Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை அதிமுக என்டிஏ கூட்டணியில் இணைந்ததுக்கு பின்னர் என்டிஏவிலிருந்து ttv dhinakaran வெளியேறுவதாக அறிவித்தார். அதற்கு முன்னதாகவே ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். இப்போ இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே மீண்டும் இந்த கட்சிகளை இணைக்கும் பொறுப்பு அண்ணாமலைக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா? அண்ணாமலை டிடிவி தினகரனை சந்தித்து பேசியிருக்கிறார். நான் வலியுறுத்தி இருக்கிறேன், அமமுக மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைய வேண்டும் என்று. சில அரசியல் தட்பவெப்ப நிலைகள் மாறுபடும் போது இந்த அதிருப்திகளும் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அமமுக மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அண்ணாமலை நடத்துகிற நாடகத்தின் இன்னொரு காட்சி தான் டிடிவி தினகரனை போய் வீட்டில் சந்திக்கிறது. அதாவது ஓபிஎஸ் ஏன் வெளியேறினார், டிடிவி ஏன் வெளியேறினார் என்பதற்கெல்லாம் வந்து காரணங்கள் அவங்கவுங்க சொல்கிறாங்க. பிரதமர் வரும்போதும் போகும்போதும் நாங்கள் வந்து கேட்டோம் அப்பாயின்மெண்ட்டு. வேறு ஓபிஎஸ் வெளியேறின காரியம் பாருங்கள். அவர் சொல்கிறாரு, ஒரு பிரதமரை வரவேற்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன், மதிக்கலை. நான் வந்து கட்சியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு 9 முறை ஃபோன் பண்ணேன், டாக்குமெண்ட்லாம் கட்டுறேன். நான் கேட்குறேன், கூட்டணியில் இருப்பதற்கு பிரதமரை சந்திக்கும் போது அல்லது பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஏர்போர்ட்டில் வரவேற்பதும் ஏர்போர்ட்டில் வந்து வழி அனுப்புவதும் தான் ஒரு கூட்டணிக்கான இலக்கணமா? முதல்ல ஓபிஎஸ் உடைய குற்றச்சாட்டு நல்லா இல்லை, கடுமையான குற்றச்சாட்டு வைக்கணும். நான் டெல்லி வரேன், என்னை பார்க்கணும் நீங்கள், இல்லைன்னா வெளியேறுவேன், இல்லை ஏதாவது தமிழ்நாடு பிரச்சனை, இல்லை தொகுதி பிரச்சனை. நீங்கள் இன்றைக்கி ஒரு செய்தி, முக்கியமான செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன், அதை நான் பதிவு பண்ணோம். வைகோ இருக்கிற அந்த வசிக்கிற கலிங்கப்பட்டி தொகுதிக்குட்பட்ட சில பகுதிகளில் சில திட்டங்களை மத்திய அரசில் சொல்லி நிறைவேற்றுகிறார்கள். அது என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிட்ட சொல்லி சில வேலைகள் நடக்கின்றது அப்படிங்கிறாங்க. அதாவது எதிரும் புதிருமாக இருப்பது என்பது வேறு, தன் தொகுதிக்கு தேவையான விஷயத்தை வைகோவுடைய மகன் அங்கே நிர்மலா சீதாராமன் ஆஃபீஸுக்கு தான் ஃபோன் பண்ணி அந்த வேலை நடந்திருக்குன்னு சொல்கிறார் ஒரு நண்பர்.
இல்லை, கலிங்கப்பட்டி இல்லையா?
அவங்க சொந்த ஊர், வைகோட சொந்த ஊரில்.
ஆமாம் ஆமாம்.
அவர் திருச்சி எம்பி, அவர் அந்த தொகுதிக்கு என்ன வாங்கினார் என்ன போனார்ல ஒருத்தர் சொல்கிறார். ஒரு மதிமுக விவகாரத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறார், அந்த ஊரில் சில வேலைகள் வந்து மத்திய நிதியமைச்சர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு ஒரு தொகுதி பாசத்தோடு நீங்கள் போய் நான் ஒரு மத்திய அமைச்சர் சந்தித்தேன், ராமநாதபுரத்தில் போய் போட்டியிட்டு தோல்வி அடைந்தேன், அங்கே இருக்கிற மக்கள் வந்து என்கிட்ட ஒரு மனு கொடுத்தாங்க, அந்த மனுவை போய் நீங்கள் நான் இந்த மந்திரிகிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லணும். எனக்கு வரும்போதும் போகும்போதும் எனக்கு வந்து சந்திக்கிற வாய்ப்பு இல்லைன்னு போகிறாரு. சரி, டிடி தினகரனோட குற்றச்சாட்டு அதை விட ஒரு அபரிதமான ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்னென்னா, ஏப்ரல் மாதம்தான் கூட்டணி உறுதியாச்சு. அது வரைக்கும் மௌனமாக இருந்தவர் திடீர்னு 2 மாதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் ஏற்க மாட்டேன் அப்படிங்கிறார். திட்டவட்டமாக ஏற்க மாட்டேன், எங்களை அழித்து கொண்டு நாங்கள் வந்து அவரை ஆதரிப்பதா, இந்த கட்சி தொடங்கியதே அவரை எதிர்த்து தான், அப்புறம் எப்படி நான் கூட்டணி இருப்பேங்கிறாரு. அப்போ ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை என்ன பண்ணீங்க? புரியவே இல்லையே. அப்போது அண்ணாமலையினுடைய நாடகம்னு சொன்னல, அண்ணாமலை தன் தலைவர் பதவி பறித்த எடப்பாடிக்கு பாடம் புகட்ட வேண்டும். அதனுடைய ஒரு படி தான் ஓபிஎஸ் வெளியே போனது, அதனுடைய இன்னொரு படி தான் டிடி வெளியே போகணும்னு நான் யோசிக்கிறேன். காரணம், இப்போ போய் நேற்று அடையாறில் போய் பார்த்தாரு, நீங்கள் மீண்டும் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தினேன் அப்படின்னு சொல்கிறார்ல, அதெல்லாம் பேட்டியில் வெளிப்படையாக சொல்கிறார், அப்படி தான் சொல்லி ஆகணும். ஆனால் ரெண்டு பேரும் அந்த காட்சிகளை நம்ம கற்பனையாக பார்த்தோம்னா ரெண்டு பேரும் அப்படியே போய் கட்டி பிடிச்சிருப்பாங்க. அண்ணே செம்ம அடி அடிச்சிங்கண்ணே, எடப்பாடிக்கு செம்ம செக்குண்ணே, நீங்கள் வந்து நான் சொன்னதோட ஒரு படி மேலே போய் அடிச்சிங்க அப்படின்னு ரெண்டு பேரும் மகிழ்ந்து சிரித்திருப்பார்கள். ஆனால் அதில் என்ன ஒரு பெரிய வருத்தமும் வேதனையும் கலந்த விஷயம்னா, ttv dhinakaran திரும்ப போய் ஒரு பாஜகவில் ஒரு நபரை நம்புகிறார், அண்ணாமலை போன்ற ஒரு நபரை நம்புகிறார். நீ சொல்கிறார், அண்ணா அரசியலில் வந்து எதிரியும் இல்லை நண்பரும் இல்லை, அப்புறம் நம்ம கூட்டணியில் இருக்கிறவங்களை காயப்படுத்தக்கூடாதுண்ணா, 2024 ttv dhinakaran நம்ம கூட இருந்தாருண்ணா, அவர் மனசை காயப்படுத்தக்கூடாதுண்ணாங்கிறார். ஏயா 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக உங்களோடு இருந்துச்சே, அந்த கூட்டணியை காயப்படுத்தியது உங்களுக்கு ஞாபகம் வரலையா? அந்த கூட்டணியுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தற்குறி, சிலுவம்பாளையத்தில் என்ன பண்ண, நான் பச்சைங்கில கையெழுத்து போட்டு நேர்மையான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக 10 வருஷம் இருந்தவன் அப்படின்னு சொன்னீங்களே, அப்போ என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தினீர்கள்? அது அந்த எடப்பாடி பழனிசாமியை காயப்படுத்துவது போல் இல்லையா? அப்போது 2021 சட்டமன்ற தேர்தலில் உங்களோட கூட்டணி இருந்து எடப்பாடியை காயப்படுத்தும் போது நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை என்னெல்லாம் வார்த்தை பயன்படுத்தினீங்க? கூட்டணி கட்சியினுடைய அவங்க தெய்வமாக கொண்டாடுகிற ஜெயலலிதா சிறைக்கு போனவர், ஊழல் செய்தவர், அப்படிதான் சொல்வேன். அந்த கட்சியினுடைய பெயர் அண்ணா, அண்ணா வந்து மதுரையில் ஓட வைத்தார்கள். இதெல்லாம் நீங்கள் இட்டு கட்டி பேசும்போது உங்களுக்கு தெரியலையா? கூட்டணி கட்சி காயப்படக்கூடாது, அவங்க எப்படி இருந்தாலும் அரவணைச்சு போனோம், இதெல்லாம் வந்து அப்பப்போ மாறும்ண்ணா, கூட்டணி கணக்கு மாறும் எல்லாம் இப்போ சொல்கிறீங்களே, எங்கேயோ போதி மரத்தடியில் உட்காந்து ஞானம் வாங்கின மாதிரி.
கொஞ்சம் அதான் அப்படிப்பட்ட அண்ணாமலை மீண்டும் டிடிவி தினகரன் நம்புகிறார். எப்படியாவது நம்மளுக்கு கூட்டணி சேர்த்துருவார், இல்லை வேறு ஏதாவது அஜெண்டா இருக்கும்.
இல்லை, இந்த அண்ணாமலையை என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகியவர்களை ஒருங்கிணைக்கும் பணி பொறுப்பு வந்து அண்ணாமலைக்கு பாஜக தலைமை வழங்கியிருக்குதான்னு கேட்குறேன்.
அவரே எடுத்துக்கிறார். எப்படி வழங்குச்சு? இப்போ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதெல்லாம் பத்திரிகையில் என்ன எழுதுறாங்க, அண்ணாமலையின் தூண்டுதலின் பேரில் தான் ttv dhinakaran வெளியே போனார்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை கடுமையாக ஆதரிக்கிற பத்திரிகையே எழுதுகிறது அண்ணாமலை சொல்லி தான் டிடி வெளியே போனார்னு. அப்போ இது மத்திய தலைமைக்கு போயிருக்கோம். என்ன சொல்லியிருப்பாங்க, பா உன்னால தான் வெளியே போயிருக்காரு. அவர் பேட்டியில் சொல்கிறார், அண்ணாமலை சிறந்த தலைவர், கூட்டணி கட்சிகளை சிறப்பாக வழிநடத்தினார், அவருக்கு ஆணவம் இல்லை, அகங்காரம் இல்லை, நயினாருக்கு ஆணவம் இருக்கிறது, அகங்காரம் டிடிவி சொல்கிறார். அப்போ நீயே கூட்டு வா, உன்னால தான் வெளியே போனார், நீயே பேசி சமாதானம் பண்ணி எடப்பாடி ஏற்றுக்க வச்சுக்கன்னு சொல்லி மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. அல்லது இவருக்கு நெருக்கடி வந்திருக்கும், என்ன அண்ணாமலை உங்கள் தலைவர் பதவி போன பிறகு தேவையில்லாத இன்னும் சிண்டு முடிகிறீங்களா அப்படின்னு குத்திருப்பாங்க. இல்லை சார் நான் பேசி சரி பண்ணுறேன்னு ஓடி இருப்பார். இதான் நடந்திருக்கும். இவருக்கு என்ன பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது? அப்போது ஒருவேளை இப்போ தன் மீது எந்த பழியும் வரக்கூடாது என்று அண்ணாமலை நினைத்திருந்தால் என்ன செய்திருக்கணும்? எடப்பாடியை சந்திக்கிறார் நயினார் நாகேந்திரன். என்ன பண்ணிக்கணும் சார், அண்ணே கொஞ்சம் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போவோம், டிடிவி பார்ப்போம், கூட்டணி பலம் முக்கியம், தென் மாவட்டத்தில் அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, நம்மளுடைய கூட்டணி வந்து தோற்றுவிட்டால் நமக்கு தான் அசிங்கம், வாங்க ஒற்றுமைப்படுத்துவோம்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அவர் வீட்டுக்கு. ஏன் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போகல? நீங்கள் தனியாக ரகசியமாக சந்திக்கிறீங்க.
இல்லை, அண்ணாமலை சாதாரண கட்சி தொண்டர், அதனால நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டா வருவாரா இல்லையான்னு யோசிச்சிருந்துருக்கலாம்.
ஏங்க அப்போ தலைமை உங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கா? சாதாரண தொண்டர் தான் நீங்கள்.
அதுதான் கேட்குறேன் நான்.
நீங்கள் எதுக்கு போய் உட்காந்து அவர் வீட்டில் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுறீங்க? நான் கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது உங்களுக்கு? என்ன தகுதி தேவைப்படுது? எல்லாம் பிளானிங்க. அதான் சொல்றேனே, இந்த கட்சிக்கு நன்மை ஏற்பட வேண்டும், நம்ம கூட்டணி பலப்பட வேண்டும் என்று அண்ணாமலை நினைத்திருந்தால் நயினார் நாகேந்திரன் அழைத்து சென்றிருப்பார். அவருக்கு அந்த எண்ணம்லாம் கிடையாது. அதாவது தான் இருக்கிற இடத்தை பரபரப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய இருப்பை காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் இதுக்கு முன்னாடி முன்னாள் தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார், எல்முருகன் இருந்திருக்கார், மத்திய அமைச்சர் தான். அவர் இப்படிலாம் உட்காந்து பேட்டி கொடுத்துருக்காரா? சொல்லுங்க பார்க்கலாம். நீட்டுற இடத்துல மைக்கு நீட்டுற இடத்துல உட்காந்து பேட்டி கொடுக்குறாரா? இங்கே வந்து எப்படின்னா தன்னுடைய பதவிக்கு வந்து ஒரு பெரிய பங்கம் வந்து விட்டது, தனக்கு பெரிய ஆதரவு கூட்டம் இருக்கிறது, ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் வைத்துக்கொண்டு மீண்டும் ஏதோ ஒரு நல்ல பதவி பிடித்து விட முடியாதா என்ற ஏக்கத்தில் செய்கிற வேலைகள் தானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இவர் அமைதியாக இருந்தாலே போதும், கட்சி தொண்டராக என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் போதும். இவரும் தலைவர் இல்லை. இவர் யார் கூப்பிட்டு தினகரன் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று வெளிப்படையாக அழைப்படுத்தாரா?
அண்ணாமலை வந்தால் தான் நான் சமாதானம் அடைவேன் அப்படின்னு டிடிவி நீங்கள் சொல்லியிருக்காரா? அமித்ஷா ஒரு ஃபோன் பண்ணால் போதுங்க, டெல்லிக்கு வாங்கினா வரப்போகிறாரு, டிடிவி போய் சந்திக்க போகிறாரு, கூட்டணி இருங்கன்னா இருக்க போகிறாரு. என்ன வந்து டிடிவிக்கு எங்க ஏடிஎம்கே விட டிடிவிக்கு என்னங்க ஒரு பெருசாக அலைன்ஸ் வந்துட போகுது? அவர் நம்பி வேறு யார் வந்துட போகிறாங்க?
இப்போ ரஜினிகாந்தை சந்தித்ததில் எதுவும் அரசியல் இல்லை, நீங்கள் அரசியல் படுத்தாதீங்க, அவர் என்னுடைய தலைவர், என்னுடைய குரு அப்படின்னு சொல்கிறாரு. அது சந்திப்பது வந்து வழக்கமாக நடக்கக்கூடியதை, நாங்கள் மாதத்தில் 2-3 தடவை சந்தித்து கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே இதில் அரசியல் கடந்த நட்பு, தலைவர், ஆன்மீக குரு அப்படி தான் அண்ணாமலைக்கான இருக்கக்கூடிய நபரா?
அப்படிதான் இருக்கும். ரஜினியை வந்து ஒரு ஆன்மீக குருன்னு சொல்கிறாரு. இமயமலையில் ரஜினி போயிருக்கும்போது இவரும் போனதாக சொல்கிறாங்க. அப்படி கூட இருக்கலாம். ரஜினி மனசுக்குள் ஒரு விஷயத்தை நினச்சி சந்தோஷப்படுவார். அப்பாடா, நான் கட்சி ஆரம்பிக்கலை, நான் கட்சி ஆரம்பித்தா அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆக்கிறேன்னு வேற மனசுக்குள்ள நினச்சிட்டு இருந்தேன். அந்த உண்மையை வேற குருமூர்த்தி கிட்ட சொன்னேன். குருமூர்த்தி துக்ளக் விழாவில் சொன்னார், அண்ணாமலை தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று ரஜினி என்னிடம் சொன்னார்னு சொல்கிறாரு. நல்ல வேலை, என்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்திருக்கு, நடக்கலை. ஆனால் முக்கியமான 2 விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு ரஜினி நினச்சிருப்பார். ஒன்று, கட்சி ஆரம்பிக்கலை. இப்படி கட்சி ஆரம்பித்திருந்தால் யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற பிரச்சனைக்கு இவர் அறிவிச்சிருக்கணும். நல்ல வேளை அது ரெண்டும் நடக்கலை அப்படின்னு ரஜினி சந்தோஷப்பட்டிருப்பார். இவர் அண்ணாமலை ரஜினி நினைக்கும் போது என்ன நினச்சிருப்பார்னா, நீங்கள் ஒழுக்கமாக கட்சி தொடங்கியிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் வந்து கட்சி ஒருங்கிணைப்பாளர் இல்லை தலைமை பொறுப்பாளர்னு வந்து ஏதோ பதவி வாங்கிட்டு இருந்திருப்பேன், பாஜகவுக்கு போயிருக்க மாட்டேன், உங்கள் கட்சியில் போராடி இருப்பேன், நம்ம தோற்றுருப்போம் அல்லது ஏதோ ஒரு 4-5 எம்எல்ஏ வந்திருப்போம், ரஜினி ஆதரவில் ஒரு எம்எல்ஏ ஆன ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும், அதுவும் நடக்கலைன்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பார். என்ன இவர் மாதத்துக்கு 2 முறை சந்தித்து என்ன அரசியல் பேசினா என்ன, இல்லை யோகா பற்றி பேசினா என்ன, அது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய விவாத பொருள் இல்லை. அதை பற்றி இதில் வந்து அதிகமாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லை.
திமுக கூட்டணி ரொம்ப வந்து ஒரு கட்டுக்கோப்போடு இருக்குது. அந்த கூட்டணியை ஒருங்கிணைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அழைத்து செல்கிறார் அப்படின்றது அந்த கூட்டணிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் அண்மை காலங்களாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து மிகப்பெரிய கலக குரல் வெடித்து கொண்டே இருக்கிறது. ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்றத காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறாரு. எல்லா பத்திரிகைகளுக்கும் பேட்டி கொடுத்துருக்கார். வார பத்திரிகைகளையும் பேட்டிகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது 2011 63 இடங்கள் கொடுத்த திமுக 2021 25 இடங்கள் தான் கொடுத்துருக்குது. ஒருவேளை ஆட்சியில் பங்கு என்று கூறுவதன் மூலம் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்ச்சியாக அப்படியே குறைத்து கொண்டு வருவது இந்த முறையும் 25க்கு கீழே போகும், அதை நிலைநிறுத்தணுன்ற முயற்சியா, இல்லை பழைய நிலைக்கு ஒரு 40 சீட்டுக்காவது வரணும் அப்படின்ற முயற்சியா, இல்லை உண்மையிலே ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடன் காங்கிரஸ் கட்சி இருக்கிறதா? ஏன்னா ராஜேஷ்குமார் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாருன்னா அதை காங்கிரஸ் கட்சி எதுவும் கட்டுப்படுத்தாமல் இருக்குது. இவருக்கு கூடுதலாக பலம் சேர்க்கக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் KS அழகிரியும் இதே குரலை உயர்த்துறாரு. என்ன நடக்குது சார் காங்கிரஸ்?
காங்கிரஸ் கட்சியில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக திமுகவோட இணைந்து இருக்கிறது. அதிமுகவோட இருந்ததை விட ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுடன் காங்கிரஸ் இருந்ததை விட கலைஞர் காலத்து திமுக, ஸ்டாலின் காலத்து திமுக, இந்த இரண்டு தலைவர்கள் இருந்த போதும் காங்கிரஸ் வந்து ரொம்ப காலமாகவே உறவோடு இருக்கிறது. இதில் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிற கேரக்டர்ஸ் காங்கிரஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாகூர், கார்த்தி சிதம்பரம், இவங்களெல்லாம் வந்து திமுக வந்து அறவே பிடிக்காது. ஆனால் திமுக மூலமாகவே எம்பி ஆகியிருப்பார்கள். 2009 மக்களவைத் தேர்தலில் கலைஞர் போட்ட உத்தரவு என்ன தெரியுங்களா? விருதுநகரில் வைகோ ஜெயிக்கக்கூடாது. அன்னைக்கு KKSSR, Thangam Thennarasu இரண்டு பேரும் அமைச்சர்கள். அன்னைக்கும் இரண்டு அமைச்சர்களுக்கு உத்தரவு, வைகோ ஜெயித்து விட்டால் உங்களுடைய இரண்டு பேர் அமைச்சர் பதவி கனவாகி போய்விடும் அப்படின்னு கலைஞர் போட்ட உத்தரவால் ரெண்டு பேரும் கங்கணம் கட்டி வேலை பார்த்தாங்க. அதில் தப்பி பிழைத்தவர் தான் மாணிக்கம் தாகூர். அன்றிலிருந்து இன்று வரை எம்பியாக இருக்கிறார். ஆனால் அவர் என்ன தெரியுங்களா? அவர் எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும், பிரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற முதல் நபர். அதே போல கார்த்தி சிதம்பரம்.
வைகோ மேலே இருந்த அதிருப்தினால எம்பி ஆனவருன்றீங்களா அவரை?
ஆமாம், அதான் உண்மை. இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். இந்த வரலாறு திமுகவுக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். அதே போல் கார்த்தி சிதம்பரம், நீங்கள் அந்த கட்சியினுடைய மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஏதாவது தன்னுடைய எம்பி தொகுதியில் ஒரு திமுக காரனை கார்த்தி சிதம்பரம் அழைத்து பேசியது கிடையாது, மதித்தது கிடையாது, டீ வாங்கி கொடுத்தது கிடையாது. ஆனால் வேறு வழியில் 40க்கு 40 ஜெயிக்க வேண்டும் என்று திமுக கங்கணம் கட்டி கொண்டு இவங்களெல்லாம் ஜெயிக்க வைக்கும். இன்னும் மதுரையில் இருக்கிற சு வெங்கடேசன் மீதும் இந்த குற்றச்சாட்டு இருக்குது. நான் பொதுவாக பேசுகிறேன். கொஞ்சம் காங்கிரஸ் மேலே குபேந்திரனுக்கு வெறுப்பு இருக்குன்னு ஒன்று ரெக்க கட்டின்னு வருவாங்க. சு வெங்கடேசன் மீதும் இந்த குற்றச்சாட்டு திமுக வைக்கிறார்கள். அவர் எம்பி ஆனார், எழுத்தாளர், அவர் தனி உலகத்தில் வாழ்ந்து வருகிறார், சஞ்சரித்து வருகிறார். ஒரு திமுக நிர்வாகியை அழைத்து பேசியது கிடையாது, ஒரு வந்து நன்றி பாராட்டியது கூட கிடையாது. அப்படியே சொல்கிறாங்க மதுரையிலையும். இப்படி இருக்கிற கூட்டணி கட்சிகளை ஸ்டாலின் வந்து அப்படியே அரவணைத்து தாங்கி கொண்டு ஒரு பலமான கூட்டணி போல சித்தரிக்க முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அது உண்மையும் கூட. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ புதிதாக கிளம்பி இருப்பவர் சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் கிள்ளியூர் ராஜேஷ். இவர் என்னென்னா, சட்டமன்ற கட்சி தலைவரான பிறகு இவருக்கான மரியாதையை திமுக தரவில்லை என்ற ஒரு ஆதங்கம் அவர்கிட்ட இருக்கலாம். ஏன்னா சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்த செல்வ பெருந்தகைக்கு திமுக கொடுத்த மரியாதை தனக்கு தரவில்லை. அவருக்கு வந்து கட்சியினுடைய தலைவராகிவிட்டார். ஆனாலும் அவருக்கு தான் மரியாதை. இப்போ அவருக்கு எதிராக ஏதாவது ஒன்று பேசினா நமக்கு ஒரு மரியாதை கிடைக்குன்னு ஒரு ஆசைப்படலாம். ஆனால் உண்மையில் என்னென்னா, அகில இந்திய அளவில் பார்லிமெண்ட்ரி தலைவர் வேணுகோபால் என்ன நினைக்கிறார்னா, தமிழ்நாட்டில் ஒரு புதிய கூட்டணியை வைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு எல்லார்கிட்ட சொல்கிறாங்க. இதனுடைய
புதிய கூட்டணின்னா திமுகவிலிருந்து வெளியே வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்க மாதிரி விஜய் கூட கூட்டணி அப்படின்னா ஒரு திட்டம் எதுவும் வச்சுருக்காங்களா?
வெளியே போய் இல்லை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற நபர் தான் வேணுகோபால். இப்போ புதுசாக விஜயோடையும் ஆசைப்படலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நெல்லையில் நடந்த இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாக ஒரு பெரிய கூட்டம் நடத்தினாங்க காங்கிரஸ். அந்த கூட்டத்தில் பேசின கிரீஷ் சோடங்கர், தமிழ்நாடு பொறுப்பாளர் காங்கிரஸுக்கு, அவர் கிரீஷ் சோடங்கர் பேச 125 இடங்கள் கேட்போங்கிறார். எப்படி 125 இடங்கள் காங்கிரஸுக்கு? நீங்கள் சொன்னீங்க 2011 63, டபுள், கிட்டத்தட்ட டபுள். உண்மையிலே காங்கிரஸ் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறதா தமிழ்நாட்டில்? நீங்கள் அதை பார்க்கணும். கூட்டணியில் காங்கிரஸ் வந்து மிக சொகுசாக இருந்து கொண்டு எம்பி எம்எல்ஏக்களை பெறுகிற கட்சி. அந்த கட்சி வளர்க்க வேண்டும் என்று ஒரு தலைவர் வந்து விட்டால், அழகிரி இருந்த போதும் சரி 10 பேர் எதிர்பார்ப்பாங்க. இப்போ செல்வ பெருந்தகை எம்பி தலைவராக இருக்கும்போது சரி 10 பேர் எதிர்பார்க்குறாங்க. யாராவது ஒரு தலைவரை 3 வருடத்திற்கு தொடர்ச்சியாக ஆதரித்து இந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர்கள் நினைத்தது உண்டா? கோஷ்டிக்கு பஞ்சமில்லாத கட்சி. இப்போ ராஜேஷ் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது விஜய் பக்கம் போகணுன்ற ஒரு டோன்லேயே பேசிட்டு இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியில் ஸ்டாலின் மிகப்பெரிய தலைவர், எங்களெல்லாம் வந்து அரவணைத்து செல்கிறார் சொல்லிட்டு இந்த முறை சீட் அதிகமாக வேணும், ஆட்சியில் பங்கு வேண்டும். ஆட்சியில் பங்கு கேட்பது காங்கிரஸ் கட்சியுடைய உரிமை, தப்பே கிடையாது. சத்தியமூர்த்தி பவன் நடந்த கூட்டத்திலே பெரிய சண்டை. இந்த முறை வந்து 25 எம்எல்ஏ 10 எம்பின்னு கணக்கு வைக்காதீங்க, கண்டிப்பாக இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அங்கே உள்கட்சி கூட்டத்தில் ஒரு பெரிய ரகலெல்லாம் ஆச்சு. அதே போன்ற விஷயத்தை தான் இப்போ ராஜேஷ் வலியுறுத்துகிறார். அதில் என்னென்னா, எங்களுக்கு வந்து விஜய் நன்றாக பேசுகிறார், ராகுல் காந்தியினுடைய கருத்துக்களை உள்வாங்கி விஜய் பேசுகிறார். ஏதோ ராகுல் காந்தியும் விஜயும் வந்து 2-3 முறை சந்தித்த மாதிரியும் கூட்டணி மாறுவதற்கு ராகுல் காந்தியே வந்து ஆசைப்படுவது போலவும் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அப்படி ஒருவேளை அந்த ஆசை ராகுல் காந்திக்கு இல்லைன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சியை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்கல்ல. ஏன்னா இதே மாதிரியான பேச்சுக்கள் இருந்தால் கூட்டணிக்குள்ளே அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே அதிமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிற சலசலப்பு அது திமுகவுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. விஜய் பக்கம் இன்னும் கூட்டணி கட்சிகள்லாம் எதுவும் சேராமல் இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸு. இப்படி இருக்கிற சூழலில் இருக்கிற கட்சிக்குள்ளேயே இந்த மாதிரியான கலகம் வெடிக்க ஆரம்பிச்சதுன்னா அது அந்த திமுக கூட்டணிக்கு ஒரு பாதிப்பு உண்டாக்கும்ல. இப்போ காங்கிரஸ் அது ஒரு வேளை இப்படி இருக்கக்கூடாது, திமுகவோட நம்ம கூட்டணி இருக்கோம், ஒரு இணக்கமாக இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இதை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்களா? இல்லை முன்னாடி மாதிரியே காங்கிரஸ் கட்சியில் ஆளாளுக்கு பேசிட்டோம், அதை பற்றி எதுவும் கண்டுக்காமல் இருக்கிறது தான் காங்கிரஸ் கட்சியோடைய நிலைமைன்னு அப்படியே தொடருதா இன்னும்?
இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டருடைய மனநிலைமை, நிர்வாகி நிலைமை என்னென்னா, ஆளுங்கட்சி கூட்டணியில் நமக்கு ஒரு அதிகாரம் வேண்டும், ஒரு கூட்டணியில் பங்கேற்க வேண்டும், ஒரு 5 அமைச்சரை இருந்தால் கட்சி வளர்க்கலாம், அது வந்து ஒரு பெரிய அதிகார பலத்தை கொடுக்கும், கட்சி வளர்றதுக்கு வாய்ப்பும் இருக்குது, மறுக்கவே இல்லை. அது வந்து யார் கேட்டு வாங்கணும்? ராகுல் காந்தியோ சோனியா காந்தி சொன்னால் நடக்கும். அவங்களே சொன்னாலும் நடக்குமா நமக்கு தெரியாது, பட் சொன்னால் நடக்கும் நான் நம்புகிறேன். எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு 4 அமைச்சர் கொடுங்க, காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் வளர்க்குறோம் அப்படின்னா திமுக அதை எப்படி பார்க்கும், அது எப்படி ரசிக்கும் என்பது தெரில. சரி, இப்படி நான் கேட்குறேன், 2019 காங்கிரஸுக்கு 9 எம்பிக்கள், இப்போ 2024 10 எம்பிக்கள். இப்போது டெல்லியில் ராகுலுக்கு என்ன தேவை? எம்பிக்கள் எண்ணிக்கை தேவை. அது யாருடன் கூட்டணி வைத்தால் எத்தனை எம்பிக்கள் பெற முடியும் என்பது ராகுலுக்கு நன்றாக தெரியும், சோனியாவுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் இங்கே 63 சீட்டு வாங்கி எத்தனை ஜெயிச்சிங்க 2011? இப்போ இந்த முறை 25 வாங்கி எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சிங்க? நீங்கள் 40 வாங்கலாம், 50 வாங்கலாம். எங்கள் விஜய்கிட்ட போகிறான்னு வச்சுங்களேன், திமுகவுடன் கூட்டணி முறிவு. 2011 ஆனானப்பட்ட திமுக கிட்டேயே 63 இடங்கள் வாங்கிய காங்கிரஸ் விஜயுடன் கூட்டணி என்று வந்து விட்டால் 90 கேட்கலாம்,
நீங்கள் சொன்ன 123க்கு போவாங்களா?
123 கேட்கலாம், இல்லைன்னா 90 கேட்கலாம், 75 வாங்கலாம். சரி, 75 வாங்குறீங்க, எத்தனை ஜெயிப்பீங்க? இன்னைக்கு இருக்கிற பொருளாதார அரசியலில் யார் வந்து உங்களுக்கு செலவு? விஜய் கட்சி உங்களுக்கு செலவு செய்யுமா? திமுக செலவு செய்யும், ஜெயிக்க வைக்கும். விஜய் கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் வந்து 5-5 கோடி கொடுத்து செலவு செய்ய வைப்பாரா? வாய்ப்பு இருக்கா? இந்த கேள்வி ஒரு யதார்த்தம். இது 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 வந்து நன்மையா தீமையான்னு பேசலை, இந்த கேள்வி ஒரு யதார்த்தம். நீங்கள் 75 சீட்டு வாங்கி எத்தனை எம்எல்ஏ ஜெயிப்பீங்க? திமுகவில் எத்தனை சீட்டு வாங்கினா எத்தனை எம்எல்ஏ உறுதி? அந்தந்த மாவட்ட செயலாளர் அமைச்சர்கள் எப்படி வேலை செய்வார்கள்? நீங்கள் வாங்கிட்டு 75 சீட்டு வாங்கிட்டு எத்தனை சீட் ஜெயிப்பீங்கன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இருக்கா? ராகுலுக்கு பதில் தெரியும். இங்கே வந்து நீங்கள் இந்த முறை வந்து அதிகமான சீட்டு வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், உதாரணம் திமுக கூட்டணி உடைக்கிறீங்க, விஜய்கிட்ட போகிறீங்க, 75 சீட்டு வாங்கினீங்கன்னா 150 கேண்டிடேட் இருப்பாங்க காங்கிரஸில். பிஃபார்ம் நான் நீனு போட்டி போட்டுன்னு வந்து வாங்கிட்டு 75 பேரில் அந்த 75 பேருக்கு அப்படியே அதிர்ச்சி ஆகும். ஓ, விஜயோடைய வாக்கு வங்கியால் இவர் எம்எல்ஏ ஆகிவிட்டால் நம்ம பொழப்பு போயிடும்னு சொல்லி போட்டி வேட்பாளர் காங்கிரஸே போடுவாங்க. இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்னு வச்சுங்க காங்கிரஸில், நீங்கள் தான் அதிகாரப்பூர்வ பிஃபார்ம் வாங்கின வேட்பாளர், நான் போடுவேன். அப்போ இத்தனை நாள் நான் இருந்தாலும் இந்த காங்கிரஸில், இந்த கட்சியில், இந்த ஊரில், அப்போ திருமலை ஜெயித்து விட்டால் எனக்கு என்ன வாய்ப்பு?
போட்டி போட்டுக்கொண்டு காங்கிரஸ் இன்னும் அதகலமாகும், கலேபரமாகும். ஒரு வலிமையான கூட்டணி இல்லை அதிமுக திமுகவோட சேர்ந்தால் என்ன பலன் என்பது தெரியும். ஒரு புதிய கட்சி எப்படி டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டில் எப்படி ஜெயிப்பீங்க? ராகுலுக்கு தெரியும். நீங்கள் சொலையாக 10 எம்பி 9 எம்பின்னு கொடுக்குற கட்சி 2029 பாஜக ஆட்சிக்கு வருதா காங்கிரஸ் வருதா விட்டுருவோம். ஆனால் எத்தனை எம்பிக்கள் வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற ஒரு வலிமையான கூட்டணி வேண்டுமா, அல்லது 75 சீட்டு வாங்கி எத்தனை சீட்டு ஜெயிப்புனே தெரியாத கூட்டணி வேண்டுமா என்ற கேள்வி வரும். அதனால் ராஜேஷ் எழுப்புகிற கலகம் உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஒருவேளை அகில இந்திய தலைமை முடிவெடுத்தால் தான் இது வந்து உண்மைன்னு பேச முடியும். அழகிரி பேசுகிறார், ராஜேஷ் பேசுகிறார், இன்னும் யார் வேணால் பேசலாம். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன பதில், என்ன விடை என்பது வேறு. என்னென்னா பேச வைக்கலாம், ஒரு கணிசமான எம்எல்ஏ எண்ணிக்கை பெற வேண்டும். ஒரு 40க்கு மேலே பெற்றால் நன்மை. அதுக்காக இப்படி பேச வைக்கலாம் நான் நினைக்கிறேனே தவிர, திமுக கூட்டணியை உடைத்து கொண்டு காங்கிரஸ் வெளியேறுகிற அளவுக்கு காங்கிரஸுக்கு தைரியம் இருக்கா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விதான்.
நன்றி சார்.
நன்றி.